அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் அதில் கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டை விட தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் சீற்றங்களில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது இது வந்து வெக்கக்கேடு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆட்சியர்களுக்கும் அவமானம் இது தமிழ்நாட்டிலே கடந்த ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டை விட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பெண் குழந்தைகளுக்கு மீது குற்றங்கள் உயர்ந்திருக்கிறது இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை புரியவில்லை வெறும் விளம்பரம் தான் அன்றாடும் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் கால்சீட் நடக்குது ஒரு ரெண்டு மணி நேரம் வராங்க டிவியில் பார்க்குறாங்க பேசுகிறாங்க முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் என்ன நடக்குதுன்னு கூட சரியான நிலையில் இருக்கிறாங்க கடந்த மூன்று நான்கு வாரங்களில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் சீற்றங்கள் பிரச்சனைகள் ஆறு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கெடுக்கிறாங்க ஆசிரியர்கள் மாணவிகளை கெடுக்கிறாங்க ஏழு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள் இது பீகார் உத்தரப்பிரதேசில் இல்லை தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு முதலமைச்சரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதை மது இதுதான் காரணம் முக்கிய காரணம் நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ பள்ளிக்கூடம் வாசல் வெளியில் இந்த மாங்காய் புளிப்பு மிட்டாய் கமரக்கட்டை எல்லாம் வித்துட்டு இன்னைக்கு பள்ளிக்கூடம் வெளியில் கஞ்சா கஞ்சா போட்டலமும் போதை மாத்திரை வித்துட்டு இருக்கானுங்க இதுதான் வித்தியாசம் கல்லூரி வாசலுக்கு வெளியில் அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ அபின் காக்கே நாராயண் பவுடர் என்ன வேணும் உங்களுக்கு அதெல்லாம் கல்லூரி வாசலில் வந்துட்டு இருக்கிறாங்க இது காவல்துறைக்கு தான் நடக்குது ஏதாவது ஒருத்தன் கஞ்சா வாங்குறாங்கன்னா வாங்குறவனுக்கு தெரியுது எங்க ஏமா விற்கிறான் காவல்துறைக்கு தெரியாதா என்ன தான் நடக்குது இது ஆக இதெல்லாம் கட்டுப்படுத்தலன்னா இது போன்ற தமிழ்நாட்டினுடைய பேர் வந்து ஏற்கனவே கெட்டு போயிடுச்சு பெண்கள் தமிழ்நாட்டில் பயம் இல்லாம நடமாட இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது வெளியில போனா ராத்திரி சொல்லிட்டு கீழ் இயங்குகின்ற காவல்துறை அடுத்தது சில நாட்களுக்கு முன்பு தர்மபுரி மாவட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அவர் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுறார் என்னன்னா கலெக்டர் தருமபுரி கலெக்டரும் எஸ்பியும் என்ன கேட்காம எதுவும் செய்ய முடியாது நான் சொல்கிறது தான் சட்டம் கீழே இருக்கிற அதிகாரிகள் நான் என்ன சொல்கிறனோ அதுதான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு பத்தாவது படித்த திமுக மாவட்ட செயலாளர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகளுக்கு கட்டளை எடுக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் என்ன இதுதான் திராவிட மாடலை எங்களுக்கெல்லாம் வெக்க கேட்டதெல்லாம் கேவலம் அது வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுக்கலையே அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தான் இருக்கிறது ஒரு பத்தாவது படித்த ஒரு அரசியல் கட்சியின் ஒரு மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் அங்கே மிரட்டுறாரு இதில் என்ன சொல்கிறாரு இது முதலமைச்சர் சொல்லி தான் நான் பேசுறேன்னு சொல்கிறார் முதலமைச்சர் என்கிட்ட சொன்னார் யாராவது உங்ககிட்ட அதாவது அனுமதி பெறலை அதாவது அதிகாரிகள் கிட்ட அனுமதி பெறலைன்னா சொல்லு நான் அந்த அதிகாரியை மாற்றி நடவடிக்கை எடுக்கிறேன்னு முதலமைச்சர் சொன்னாருன்னு ஒரு கூட்டத்தில் ஒரு திமுக மாவட்ட தேர்தலில் சொல்கிறாருன்னா இன்னைக்கு வரைக்கும் அவருமே நடவடிக்கை எடுக்கலைனா இப்போ இதுலேருந்து திமுக இதுதான் மோசமான ஒரு சூழல் இங்கே தமிழ்நாட்டில் நடவை கொண்டு இருக்கிறது அதாவது நான் கேட்குறேன் கேள்வி யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலே பேசினார் அவர் மீது எத்தனையோ வழக்குகள் போட்டு அவரை சிறையில் கைது பண்ணி வச்சிங்க அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸும் கேவலப்படுத்துகின்ற திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல அடுத்தது தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேணுமென தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளினுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடு அதில் சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அவர்கள் அங்கே சட்டமன்றத்தில் நான்கு நாள் விவாதம் வைத்து பிறகு அங்கே இடஒதுக்கீட்டை அறுபத்தி மூன்று விழுக்காடாக உயர்த்தியிருக்கின்றார்கள் அங்கே செய்தது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி சர்வே பண்ணாங்க சென்சஸ் நடக்கலை பீகாரிலும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி தான் அங்கேயும் சர்வே நடத்தி அங்கே பல நல்ல திட்டங்கள் எல்லாம் கொடுத்தார்கள் இடஒதுக்கீட்டை உயர்த்தினார்கள் அது சட்டமன்றத்தில் அந்த இடஒதுக்கீடுக்கு மட்டும் தடை விதித்திருக்கின்றார்கள் ஏன்னா அது சரியான முறையில் கம்ப்யூட் பண்ணலன்னு கணக்கெடுப்பு நடத்துவதை பற்றி பீகார் உயர்நீதிமன்றம் எந்த தவறுன்னு சொல்லலை அது தடை பண்ணலை கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க ராஜஸ்தான்லேயே ஜார்க்கண்ட்லேயே இவ்வளோ மாநிலங்கள்ல நடத்தி முடிச்சிட்டாங்க நடத்திட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறாருன்னு புரியல எந்த அடிப்படையில் சொல்கிறாரு நாங்கள் கேட்கறது சென்சஸ் கேட்கலை சர்வே கேட்குறோம் சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும் மக்கள் தொகையை கணக்கெடுப்பு தான் சென்சஸ் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுப்பது அந்த மக்கள் தொகையை கணக்கெடுப்பில் கூட ஒரு காலம் சேர்த்துக்குங்க ஓபிசின்னு ஒரு காலம் ஏன்னா எஸ்சின்னு ஒரு காலம் இருக்குது எஸ்டின்னு இருக்குது மைனாரிட்டிஸ் இருக்குது ஓபிசிக்கு மட்டும் ஒரு காலம் வேண்டும் அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தலை எண்ணிக்கை தான் தெரியும் ஆனால் அவருடைய நிலைப்பாடு சமூக பொருளாதார நிலைப்பாடு தெரியாது சமுதாயங்களுடைய நிலைப்பாடு தெரியாது அதனால் மாநில அரசு எடுத்தால் தான் புள்ளி விவரங்கள் துல்லியமாக தெரியும் அதற்காக தான் அது சர்வே மூலமாக தான் தெரியும் தான் நாங்க கேட்குறோம் ஒரு முதலமைச்சர் உண்மையான சமூக நீதி அக்கறை உள்ள முதலமைச்சர் என்ன பண்ணிருப்பார் பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு இந்த இருக்கா இந்த பகுதி மக்கள் இப்படி இருக்கிறாங்களா இல்லை இந்த சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கிறதா இதை கணக்கெடுப்பு நடத்தி என்ன நிலையில் இருக்கிறாங்க என்ன கல்வி அடிப்படையில் இருக்கிறாங்க என்ன கல்வி முன்னேற்றம் சமூக முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு முன்னேற்றம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு மேலே போயிருக்கிறார் என்னன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்ன தமிழ்நாடு என்ன ஜப்பானில் இருக்கா சைனாவில் இருக்கா இந்தியாவில் தானே இருக்கு இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு தமிழ்நாடு மட்டும் அதிகாரம் இல்லையாமா வேற ஏமாத்து பார்க்குறீங்க அதாவது அதிகாரம் வைத்திருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோழைகள் அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நிறைவேற்றவர்கள் தான் வீரர்கள் எந்த வகையில் நீங்கள முடிவு பண்ணிக்கிங்க ஸ்டாலின் அவர்கள் அடுத்தது தமிழ்நாட்டில் இப்போ இரண்டு பிரச்சனைகள் பேசிகிட்டு இருக்க பிரச்சனைகள் ஒன்று தொகுதி மறுசீரமைப்பு இந்த ஆண்டில் அடுத்த ஆண்டோ இல்லை அடுத்த ஆண்டுக்கு பிறகு நடைபெறுமா என்ற ஒரு கேள்வி அதற்கேற்ப ஒரு அச்சம் அடுத்தது மத்திய அரசு கல்வித்துறையிலே நிதி கொடுக்காத ஒரு பிரச்சனை முதல்ல நான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நான் பேசுகிறேன் இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாம் தேதி அன்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை இருக்கின்றார் அதில் பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொள்ளும் இதில் பல விஷயங்கள் இருக்கிறது பல பிரச்சனைகள் இருக்கிறது அதில் முக்கியமானது என்னென்றால் இன்னும் மத்திய அரசு அவருடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை மத்திய அரசு என்ன செய்ய போகிறார்கள் என்ன கொள்கை முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்று தெரிவித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டும் அது ஒரு போக்கு ஆனால் அதற்கு முன்பாகவே அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு அச்சம் இருக்கிறது தென் மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை செயல்களையும் மிக சிறப்பாக செய்த காரணத்தால் தமிழ்நாட்டில் மற்ற தென் மாநிலங்களில் மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்திருக்கிறது அதே வேளையில் கடைசியாக இன்று இந்தியாவிலே ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதியில் இருக்கிறது இந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுத்த மக்களவை மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் படிதான் அதை கணக்கெடுப்பு நடத்தி இது ஐம்பது ஆண்டு காலம் இதில் கை வைக்கவில்லை யாரும் இப்போ மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்தார்கள் என்றால் அதற்கு பிறகு வருகிற டீலிமிடேஷன் அது என்ன செய்ய போகிறார்கள் என்று தெளிவாக சொல்லவில்லை அமித்ஷா அவர்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்தவுடன் என்ன சொன்னார் நாங்கள் தமிழ்நாட்டிலேயோ எந்த தென் மாநிலங்களையும் ஒரு சீட்டு கூட குறைக்க மாட்டோம்னு சொன்னார் தவிர எவ்வளோ அதிகப்படுத்துவாருன்னு சொல்லலை இல்லை வடக்கு மாநிலங்களில் எவ்வளோ அதிகமாக இருக்கும்னு எதுவும் சொல்லலை அதுவும் தெளிவுபடுத்தணும் அது சொல்லணும் என்ன நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று இது பல நடைமுறையில் இருக்குது எங்களுடைய கோரிக்கை பாட்டாளிமல் கட்சியினுடைய கோரிக்கை என்னென்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியா முழுவதும் முப்பது விழுக்காடு மக்களவை தொகுதிகளில் அதிகப்படுத்துகிறீர்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கும் அது முப்பது முப்பது விழுக்காடாக இருக்கணும் உத்தரப்பிரதேஷுக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும் பீகாருக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும் கேரளா மகாராஷ்டிரா கர்நாடகா தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் முப்பது விழுக்காடு சராசரியாக இருக்கணும் அப்படி இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது திடீரென்று இன்று மக்கள் தொகையை கணக்கெடுப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போ எடுத்த மக்கள் தொகையில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து நாலு கோடியாக இருந்தது இன்றைக்கி எட்டு கோடி இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது இதே வேளையில் பீகாருடைய மக்கள் தொகை மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது உத்தரப்பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது மகாராஷ்டிரா இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்போ அவங்களுக்கு அன்ஃபேர் அட்வான்டேஜ் கிடைக்கும் இது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள கூடாது முடியாது நிச்சயமாக உயர்த்தணும் எண்ணிக்கையை உயர்த்துங்க ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுலேருந்து எட்நூறு எட்நூற்றி ஐம்பது உயர்த்துங்க எவ்வளோ உயர்த்திறீங்களோ அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அளவில் உயர்த்துங்க இதுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் குறிப்பாக தென் மாநிலங்கள் கோரிக்கை வைக்கணும் இல்லை இந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம் இல்லை அந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம்லாம் வேண்டாம் அதில் இதை எங்கள் கருத்தாக சொல்ல போகிறோம் அடுத்தது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சமீபத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை கடைபிடிக்கவில்லை அல்லது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதை நீங்கள் கடைபிடிக்கவில்லை அந்த கொள்கையை கடைபிடிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு நிதியை வழங்க மாட்டோம் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கிற நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது மிக மிக தவறானது அதாவது இது நம்ம இருக்கிறோம் கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை கல்வி என்பது பட்டியலில் இருந்தது எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் தான் பொதுப்பட்டியல் கண்கரண்ட் லிஸ்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க இது மத்திய பட்டியலில் கல்வி கிடையாது பொது பட்டியலில் இருக்கு சட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வரலாம் ஆனால் அதை ஏற்பதும் கொள்கைகள் ஏற்பதும் ஏற்காததும் மாநில அரசனுடைய உரிமை இதில் யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது அதிலும் எப்படின்னா நீ இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா நான் நிதி கொடுப்பேன்னு சொல்றது மிக தவறானது இது செய்யக்கூடாது சொல்லக்கூடாது ரிக்வெஸ்ட் பண்ணுங்க ரிக்வெஸ்ட் பண்ணுங்க கற்றுக்குங்க எந்த மொழி வேணால் கற்றுக்குங்க இந்தி கற்றுக்குங்க யாரும் வந்து யாருக்கும் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் திணிக்கக்கூடாது இம்போஸ் பண்ணக்கூடாது இப்போது நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இருமொழி கொள்கை இருக்கிறது அது வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாடு இந்தியாவிலே வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது இந்த இருமொழி கொள்கையை வைத்து ஒரு வளர்ந்த மாநிலமாக இருக்கிற ஒரு டெவலப்டு ஸ்டேட் வித் இன் த கண்ட்ரி இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே இரண்டாவது அதிக ஜிஎஸ்டிபி கிராஸ் கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ரொடியூஸ் இருக்குது ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் தமிழ் இந்தியாவில் அப்போ இந்த அளவுக்கு வெற்றி பெற்ற மாநிலம் வளர்ந்த மாநிலம் இந்த அறுபது ஆண்டு காலம் இருமொழி கொள்கை வைத்திருந்த மாநிலம் ஏன் இதை மாற்றணும் நாங்கள் ஏதோ பிரச்சனைனா நாங்கள் மாற்றலாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே ஏன் இதை திணிக்கிறீங்க சொல்லுங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்கள் கற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு அது திணிக்கக்கூடாது அது நிச்சயமாக அது சரி கிடையாது அதனால் அதே வேலையில் அதே வேலையில் நான் கேட்குறேன் திமுக கேட்குறேன் முதலமைச்சரை கேட்குறேன் நீங்கள் ஹிந்தி திணிப்பு வேண்டான்னு சொல்கிறீங்க அதை ஏற்றுக்குறோம் தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க மட்டும் மட்டும்தான் தமிழ்நாடு ஆனால் இந்தியாவில் தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்குகிற ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான் இது வெக்கேடு அவமானம் வேறு எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது தமிழ்நாட்டில் பட்டம் வாங்கலாம் பிஹெச்டி பண்ணலாம் முனைவர் பட்டம் வாங்கலாம் தமிழ் படிக்காமல் இவங்க தான் திராவிட மாடல் திராவிட ஆட்சி ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமாக ஆண்டுட்டு வராங்க ரெண்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு ஒரு வழக்கு இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக இருக்கிறது என்ன வழக்கு இருக்கு தமிழ் பயிற்று மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று அம்போ ஒரு கொள்கை முடிவு எடுத்து வந்த நேரத்தில் வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றார்கள் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் எவ்வளோ காண்டா எவ்வளோ ஆண்டு இருபத்தி ஆறு ஆண்டு காலம் நிலுவையில் இருக்கு அதுக்கு என்ன பண்ணீங்க நீங்க அந்த வழக்கு முடிக்கிறது நீங்க என்ன பண்ணீங்க ஒன்றும் பண்ணல விளம்பரம் படுத்திட்டு இருக்கிறாங்க அடுத்தது இன்னொரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு என்ன அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமாக கற்றுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் தமிழ தமிழ்நாட்டில் ஒரு பாடமாக கற்றுக்கிறதுக்கு கம்பல்சரியாக கற்றுக்கணும்னு ஒரு சட்டம் இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கொண்டு வந்தார் கொண்டு வர வைத்தது எங்கள் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளியும் கட்சியும் தொடர்ந்து வலியுறுத்தி போறாங்க அதன் பிறகு பத்து ஆண்டுகள் பிறகு வழக்கு போட்டாங்க இன்னி வரைக்கும் வழக்கு நிலுவையில் இருக்கு அது ஏன் முடிக்கல நீங்க எப்ப முடிக்க போறீங்க ஏன் உங்களால் முடிக்க முடியாதா ஒன்னும் இல்லாதீங்களா நீங்க சுப்ரீம் கோர்ட் ஓடுறீங்களே தமிழ் தமிழ் பேசுறீங்களே நீங்கள் என்ன பண்ணீங்க தமிழுக்கு தமிழ் வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க தெலுங்கானாவில் அங்கே ரேவந்த் ரெட்டி சொல்கிறார் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி அதுக்கு கூட பத்தாவது வரைக்கும் நீங்கள் தெலுங்கு கட்டாயமாக படித்தே ஆகணும்னு சொல்கிறார் ரேவந்த் ரெட்டி ஏன் அவங்களால் சொல்ல முடியாதா பஞ்சாபில் பயிற்று மொழியே பஞ்சாபின்னு சொல்கிறாங்க ஏன் அவங்களால் கொண்டு வர முடியாதா எலெக்ஷன் வந்துடுச்சு இது ஒரு கையில் ஒரு ஆயுதம் உங்களுக்கு இந்தி போர் இரண்டாவது போர் மூணாவது போர் மொழி போர் இந்த போர் இந்த போர் அந்த போர்னு சொல்லிட்டு ஆனால் நீங்க எதுவும் நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க தமிழுக்கும் செய்ய மாட்டீங்க விளம்பரத்தை படுத்திக்கிட்டு இது விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஒன்று மத்திய அரசு திணிக்கக்கூடாது அடுத்தது நான் சொல்றேன் இப்போ மத்திய அரசு நீங்கள் மும்மொழி கொள்கை கொள்கை ரீதியிலே நீங்கள் கடைபிடித்தால் தான் நாங்கள் இரண்டாயிரத்தி நூறு கோடி கொடுப்போம் சொல்றாங்க நான் முதலமைச்சராக இருந்தேன்னா ஓ ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி வேண்டாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ கடந்த ஆண்டு நாலரை லட்சம் கோடி கல்வித்துறை பட்ஜெட் எவ்வளோ நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி என்னால் கூடுதலாக கொடுக்க முடியாதா வேண்டாம்னு சொல்லிட்டு போறோம் அவ்வளோதான் இதுக்கு எதுக்கு இவ்வளோ ட்ராமா நடத்திக்கிட்டு தினம் ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க உங்க கொள்கையும் வேண்டாம் உங்க நிதியும் வேண்டாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கேள்வியில் என்ன இருக்க மக்கள் பொதுவாக மக்கள் வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு ஆனால் திமுக வந்து மொழியை வைத்து அரசியல் செய்யறாங்க தாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்லி வந்து பாடமா கட்டாயப்படாமல் தாங்கள் நடத்தக்கூடிய வேண்டாம் ஒரு பள்ளிகள்லயும் இப்போ இப்போ வந்து எங்க தெரியுமா பிரச்சனை வந்தது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வரும் இருபது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கு வர் இருவர்தான் இருந்தது இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் இதுக்கு யார் காரணம் திமுக காரணமே ஏன் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தீங்க கல்வி என்பது என்னுடைய அடிப்படை உரிமை இட் இஸ் மை ஃபண்டமெண்டல் ரைட் இட் இஸ் த ஃபண்டமெண்டல் டியூட்டி ஆஃப் ஸ்டேட் டு கிவ் மி குவாலிட்டி எஜுகேஷன் இது என்ன மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அது நீங்க ஏன் தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு யாராவது வியாபாரம் இல்லாமல் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்களா இல்லை அது கல்வி என்பது இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு அதுக்கு காரணமே இந்த ரெண்டு கட்சியும் தான் அப்போ நீங்கள் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை அனுமதி கொடுத்து என்னென்னமோ மெட்ரிகுலேஷன் அது இது எல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி நீங்கள் இந்த கொள்கை அந்த கொள்கையும் பேசுவது அதுவும் தவறுதான் எதற்கு காரணம் அது தான் என்னோன்னு மத்திய அரசு கொண்டு வர கொள்கையில் இன்றைக்கி இந்திய மொழியை கற்றுக்குங்கன்னு சொல்கிறேன் மூணாவது கம்பல்சரி இந்திய இந்திய மொழி ஏதாவது ஒன்று இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் கேரளாவும் தமிழும் ஒன்றா ரெண்டு தான் ஒன்று தான் யாராவது கேரளா வந்து போய் பாடத்தை கற்றுக்கிறது யாரும் அவசியம் கிடையாது கன்னடமும் தமிழும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும் தெலுங்கும் தமிழும் புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன ஒரியா கற்றுக்க போகிறோமா இல்லை மராத்தி கற்றுக்க போகிறோமா வேறு மூணாவது மொழி வேறு இருக்குது போகுது இந்தி தான் நம்ம மூக்கை இப்படி தொட இப்படி தொடர் தொட தான் சுற்றி தொற்ற வைக்கிறேன் அவ்வளோதான் இதில் எதாவது முடிச்சிட்றேன் அதனால் இது ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு கிடையாது ஹிந்தி திணிக்கிறது வேறு நான் சொல்கிறேன்ல தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலம் நான் வெற்றிகரமாக இந்த மாநிலத்தில் இன்றைக்கி ஒரு முன்னேறிய மாநிலமாக இந்தியாவில் ஒரு முன்னேறிய மாநிலமாக விளங்குகிறது தமிழ்நாடு இதை ஏன் நான் மாற்றணும் கற்றுக்குறான் யார் நீங்க சொல்றீங்க யார் யாரும் கத்துக்கிறது எந்தெந்த மொழியெல்லாம் கற்றுக்கலாம் ஃப்ரெஞ்சு ஜெர்மன் ஸ்பானிஷ் கற்றுக்கூடாது ஏன் நான் வெளிநாட்டு போக கூடாதா யாராவது வெளியில் போறேன்னா அவங்க கத்துக்க போறாங்க அதில் நீங்கள் அந்த அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே இருக்கு அதில் அதில் ஏன் பீகாரில் தமிழ் கற்றுக்குறாங்களா யூபியில் தமிழ் கற்றுப்பாங்களா இல்லை அவங்களுக்கு இருமொழி கொள்கை

எங்ககிட்ட ஆட்சி விடுங்க எல்லா பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பள்ளிக்கூடமும் அரசுடமே ஆக்கிடலாம் அது என்னென்ன கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் அது ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாம போய்டும் ஏன்னா கல்வி என்பது சேவை ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்லை ப்ரீ கேஜி எட்டு லட்ச ரூபாய் ஒன்னாவது பத்து லட்சம் ரூபாய் பத்தாவது பதினஞ்சு லட்சம் ரூபாய் யார் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்க எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்கு எம்பிபிஎஸ்சியாக பதினஞ்சு லட்ச ரூபா தான் ஃபிக்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பத்தாவது பதினஞ்சு லட்சம் ரூபா பதினேழு லட்சம் ரூபான்னு அப்போ இதெல்லாம் வியாபாரமாக தான் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு அடிப்படையில் கல்வி ரொம்ப முக்கியம் அது கவர்மெண்ட்டால் கொடுக்க முடியாது வச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத சரி அது ஏன் நீங்கள் மத்திய அரசு ஏன் மறுக்கிறீங்க அந்த கல்வியை ரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் ஏன் மறுக்கிறீங்க ஏன் அந்த பிள்ளைங்க படிக்கூடாதா நீங்கள் உங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நீங்கள் பணம் கொடுப்பீங்களா இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிக்கூடாதா

என்னன்னு முதல்ல என்ன பேசுறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய என்னன்னு கருத்துனா அது தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்தினாங்கன்னா ஒரு முப்பது விழுக்காடு உயர்த்தினாங்கன்னா அக்ராஸ் த போர்ட் எல்லா மாநிலங்களுக்கும் முப்பது விழுக்காடு உயர்த்தணும் அது ஒன்று அது வந்து முன்கூட்டியே ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அழுத்தம் கொடுக்கலாம் அது தப்பு கிடையாது ஏன்னா அறிவித்த பிறகு பிறகு அப்புறம் ஒன்றா கூடி அப்புறம் வேற என்ன திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அதனால அது இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன் பாட்டாளி மல் கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா ஒரு மொழி கொள்கை தான் இருமொழி கூட வேண்டாம் ஒரு மொழி கொள்கை தாய்மொழி வழியில் கல்வி கற்றுக்குங்க இன்னைக்கு நொபைல் விருது வாங்கினவங்களாம் யா எந்த மொழியில் கற்றுக்கிட்டாங்க ஜெர்மனில் வாங்கினவங்களாம் ஜெர்மன் மொழியில் படித்தா விருது வாங்கினாங்க ஃப்ரெஞ்சு மொழியெலாம் விருது வாங்கினாங்க ஜப்பானில் விருது வாங்கினாங்க அவங்கவுங்க தாய்மொழியெலாம் விருது வாங்குகிறாங்க மொபைல் விருது வாங்குறாங்க அது கொண்டு வாங்க அது அறிவிக்கிறது உங்களுக்கு எல்லாம் இல்லையே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வெற்றி பெறுவாங்க இருக்கட்டும் பார்க்கலாம் தெரிய போகுது இன்னொரு பத்து மாதத்துக்கு தெரிய போகுது அதாவது எங்களுக்கெல்லாம் அவமானமா இருக்கு இப்படி ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இன்றைக்கி போதை பழக்கம் எங்கே பார்த்தாலும் வந்துடுச்சு போதை பொருட்கள் எங்கே பார்த்தாலும் விற்றுட்ருக்குறாங்க தடை இல்லாமல் நடந்துட்டுருக்கு காவல்துறை வந்து இதில் கவனம் செலுத்தாமல் அரசியல் தலைவர்களை எப்படி வழக்கு போடுறது என்னென்ன செய்யலாம் அப்படின்னு அதில் கவனம் செலுத்திட்டு இருக்கிற காவல்துறை பார்த்துட்டுருக்குறோம் அதனால் இது காவல்துறை முதலமைச்சருக்கு இயங்குகின்ற காவல்துறை அவர் தான் பொறுப்பு அதுக்கு இவ்வளோ பிரச்சனைகளை சொல்லிட்டு வரோம் அதற்கு என்ன ஏன் இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலுக்குன்னா பயம் இல்லை மக்கள் மத்தியில் இது குற்றம் செய்கிறவங்க மத்தியில் பயம் கிடையாது காவல்துறை நினச்சுன்னா அந்த பயத்தை உண்டாக்கலாம் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாண்டு யாருக்கு நிகரானது நிகரானது நம்ம கடைசி அவர் இந்த காலத்தில் பேசிகிட்டு இருந்தோம் சுத்தமாக அந்த மாதிரி எண்ணமே இல்லை யாருக்கும் வரலை அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் எங்கள் கட்சிக்காரர் சும்மா ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள அவர் வந்து உத்திரப்பிரதேசத்துக்கு ஒரு கோவிலுக்கு போயிருந்தார் அங்கே போகிறதுக்கு இவங்க ஸ்பெஷல் டீம் வச்சு ஃபார்ம் பண்ணி உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் போயிட்டு அவர் வந்து கோயிலுக்கு போயிருந்தார் அவரை கைது பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டு அவர் மூணு நாளில் பெயிலில் வந்துட்டார் அது வேறு இதுதான் தமிழ்நாட்டுடைய காவல்துறை இதெல்லாம் என்ன ஆகிட்டு போகுது எவ்வளோ இங்கே கொலை இருக்கிறான் கஞ்சா வைத்துட்டு இருக்கிறான் கட்படை இருக்கான் இருக்கிறான் எவ்வளோ மோசம் பண்ணிட்டு இருக்காரு அவங்களாம் விட்டுட்டு ஆகிப்பேன் இப்போ நான் இப்போ கோயம்புத்தூரில் எடுத்துங்க த்ரீ ஆட்ஸ் மோசடி ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மோசடி பண்ணியிருக்கிறது ஒரு கும்பல் இந்த கும்பல் வந்து மோசடி பண்ணுறதுக்குனே இருக்கிற கும்பல் இவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் இருக்குது ஏமாற்றிருக்கிறாங்க வரலாறு இருக்குது எங்கள் கட்சியினுடைய மாவட்ட சிலர் அசோக் ஸ்ரீநிதி இது பலமுறை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ முறை இது போராட்டம் நடந்து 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 வெளிக்கொண்டு வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தற்காலிகமாக தடை பண்ணியிருக்கிறாங்க வழக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க அவ்வளோதான் ஏன் இந்த வழக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகல என்ன காரணம் இதுதான் காவல்துறையா இது மூன்று அதிகாரிகள் மாறிட்டாங்க விசாரணைக்கு என்ன அப்போ என்ன காரணம் அப்போ என்ன ஏன் மாற்றுறீங்க அதிகாரிகளை மாற்றுறீங்க வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு போடுறீங்க இதுதான் காவல்துறையா என்ன பாதுகாப்பு இருக்குது அப்போ தமிழ்நாடு காவல்துறை குற்றம் செய்கின்ற வரைகளை பாதுகாக்கிறீங்க வழக்கு கொடுக்குறவங்க அவங்க மேலே அவங்க மேலே வழக்கு போடுறீங்க நீங்கள் இதுதான் தமிழ்நாட்டு காவல்துறை லட்சணமாக இதெல்லாம் இதை நிறுத்திக்கொள்ளுங்கள் ஒன்று இந்த நிறுவனத்தை விசாரணை நடத்தி யார் யாரும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மீண்டும் மக்களுக்கு திருப்பி கொடுங்க அடுத்தது அசோக் ஸ்ரீநிதி மீது போட்ட வழக்கு அவர் மீது எப்படி காவல்துறை அனும இப்படிலாம் பொய் வழக்கு போட்டு விசாரணைன்னு கொண்டு போய் பொய் வழக்கு போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்காங்க அதெல்லாம் அந்த வழக்கு திரும்ப பெறங்க இல்ல நிச்சயமாக நாங்கள் பாட்டாளி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் தேர்தல் இன்னும் அடுத்த ஆண்டு இருக்கு தேர்தல் வரும்பொழுது நான் உங்ககிட்ட சொல்றேன் இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறோம் தேர்தல் இன்னும் இன்னும் ஓர் ஆண்டு இருக்கிறது தேர்தல் நெருங்க உங்களுக்கு நான் தெரியும்